Welcome to Pattikattu Pattathari vlogs. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஓம் சக்தி கோயிலுக்கு நாங்களே வந்து இருமுடி கட்டியிருந்தோம். அந்த ப்ரொசீஜர் வந்து எப்படி இருந்தால் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. அம்மாவை அலங்கரிச்சுட்டு அம்மாவுக்கு வந்து பிரசாதம் படைக்கணும். பிரசாதம் படைச்சிட்டு 108 போட்டு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பிச்சுக்கலாம். ஆரம்பிச்சுட்டு இருமுடிக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம பார்த்துடலாம். பத்தி, சூடம், மஞ்சள், குங்குமம், தேங்காயில் வந்து நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுட்டு அரிசி, பூ. ஏற்கனவே போயிருந்தவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் அலோடு இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்கள்லாம் அதெல்லாம் எடுக்கலை. பெண்களாக இருந்தால் நம்மளோட முந்தானியை வச்சுட்டு நம்மளோட இருமுடி பொருட்கள்லாம் வச்சு கையில் நம்மளோட வேண்டுதலை அம்மாட்ட நல்லா வேண்டிட்டு நம்ம வந்து இருமுடி பையில் வந்து போடணும். இதே ஆண்களாக இருந்தாங்கன்னா அவங்களோட துண்டு போட்டிருப்பாங்கள்ல, அதை விரித்து நம்ம இருமுடி பொருட்களை அது மேலே வச்சு நல்லா வேண்டுதலை வேண்டிட்டு உங்களோட வேண்டுதல் என்னென்னனோ அம்மாட்ட சொல்லிட்டு நீங்கள் வந்து இருமுடி பையை வந்து கட்டிடலாம். ஆல்ரெடி 10 வருஷம் 20 வருஷம் போயிருப்பாங்கல்ல, அவங்க கையால் மட்டும்தான் நம்ம இருமுடியை வந்து கட்ட முடியும். இது எனக்கு வந்து 2வது வருஷம். இருமுடி கட்டிட்டு தோளில் வச்சு நம்ம வந்து 3 தடவை வந்து இருமுடியோடு சுற்றணும். சுற்றிட்டு இதே 10 வருஷம் போனவங்க வந்து தலையில் வச்சுப்பாங்க. அவங்களுக்கு வந்து மஞ்சள் ஆடை, நம்மளுக்கு வந்து செவ்வாடை. யாரை நம்பினாலும் நம்பாட்டியும் கண்டிப்பாக கடவுளை நம்புங்க. அவர் எப்பயுமே கைவிட மாட்டார். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். பாய்.